தொண்டியை சேர்ந்த எல் அபுபக்கர் அவர் கேட்கிறாரு அத்தௌபா அத்தியாயத்தின் வசனங்கள் என்ன சொல்கிறது என்பதை தெளிவாக விளக்கவும் மௌலதுக்கும் தர்காவுக்கும் ஆதரவளிக்கும் இமாம் இணை வைப்பாளர் ஆவார் அவருடன் தொழுதால் தொழுகை கூடாது என்பது தெரியும் எனவே தனி ஜமாத் வைத்து தொழுது வருகிறோம் தற்போது நான் மேலே சொன்ன இரு வசனங்களை மேற்கோள் காட்டி தௌஹீது பள்ளியை தவிர மற்ற பள்ளியில் தொழுதால் தொழுகை கூடாது என்கின்றனர் இது சரியா என்று கேட்கிறார் ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூத்தி ஏழு நூத்தி எட்டு வசனங்கள் சொல்வது என்ன அப்படிங்கறத முத பார்ப்போம் நூத்தி ஏழாவது வசனம் ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூத்தி ஏழாவது வசனம் சொல்கிறது தீங்கிழைப்பதற்காகவும் ஏக இறைவனை மறுப்பதற்காகவும் நம்பிக்கை கொண்டோரிடையே பிரிவை ஏற்படுத்திடவும் இதற்கு முன் அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் எதிராக போரிட்டோருக்கு புகலிடமாகவும் ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்திக் கொண்டோர் நாங்கள் நல்லதை தவிர வேறெதனையும் நாடவில்லை என்று சத்தியம் செய்கின்றனர் அவர்கள் பொய்யர்களே என்று அல்லாஹு சாட்சி கூறுகிறான் முகமதே அதில் நீ ஒருபோதும் வணங்காதீர் ஆரம்ப நாள் முதல் இறையச்சத்தின் அடிப்படையில் நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசலே நீர் வணங்குவதற்கு தகுதியானது அதில் தூய்மையை விரும்பும் ஆண்கள் உள்ளனர் அல்லாஹு தூய்மையானவர்களை விரும்புகிறான் இதுதான் நூத்தி ஏழு நூத்தி எட்டு வசனங்களுடைய மொழிபெயர்ப்பு அப்ப இந்த வசனங்கள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா இரண்டு பள்ளிவாசல்களை குறிப்பிட்டு இந்த பள்ளிவாசல்ல போய் தான் நீ வணங்கணும் இந்த பள்ளிவாசல்ல நீ வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான் இந்த வணங்கக்கூடாத பள்ளிவாசல் இருக்கு இல்லையா அதுக்கு நாலு தன்மைகளை அல்லாஹ் குறிப்பிடுறான் ஒரு தன்மை என்னன்னு கேட்டா தீங்கிழைப்பதற்காக பள்ளிவாசல் என்பது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக இருக்க வேண்டும் எந்த ஒரு பள்ளிவாசல் பள்ளிவாசல் தோற்றத்தில் இருந்து பள்ளிவாசலுக்கான பாங்கல் எல்லாம் சொல்லப்பட்டு தொழுகை எல்லாம் நடத்தப்பட்டாலும் அது மக்களுக்கு வந்து தீங்கு செய்கிறது நல்லது செய்யறதுக்கு பதிலாக தீங்கு செய்கிறது அதுக்கு வந்து இடம் தருது அப்படி ஒரு பள்ளிவாசல் இருந்தால் அது வந்து தொடக்கூடாத பள்ளிவாசலுக்குரிய நான்கு தகுதிகள்ல ஒரு தகுதி ஆயிடுது இப்ப தீங்கு செய்யறது என்ன பள்ளிவாசல்ல வைத்துக்கொண்டே என்ன பண்றாங்க நிறைய ஊர்களில் தீங்கான காரியங்களை வந்து அரங்கேற்றாங்க தப்பான காரியங்கள் தீங்கான காரியங்கள் வரதட்சணையை வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்ப மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் பள்ளிவாசல்ல வச்சு செய்யறது இது மாதிரி எல்லாம் சில பள்ளியில செஞ்சாங்கன்னு சொன்னா அது ஒரு மைனஸ் இரண்டாவது மைனஸ் என்னன்னு கேட்டா ஏக இறைவனை மறுப்பதற்காகவும் அப்ப அந்த பள்ளிவாசல் வந்து அல்லாஹ் மட்டும் வணங்குறதுக்குரிய பள்ளிவாசல்ல அல்லாவுக்கு அல்லாவை மறுக்கிற மாதிரியான காரியங்களை செய்யறாங்க அப்படி இருந்தால் அது ஒரு மைனஸ் அல்லாஹ் மறுக்கிற மாதிரியான காரியம்டா என்ன உதாரணமா நம்ம நாட்டில் உள்ள பெரும்பாலான பள்ளிவாசல்கள் வந்து அது ஏதோ அப்துல் கார்டில பள்ளிவாசி ஆண்டவர் பள்ளிவாசல் பேரே வச்சிருக்காங்க லட்டு பேர்லாம் அந்த தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்ப அந்த அல்லாவை மறுக்கு நிராகரிக்கிற ஒரு விஷயத்தை வந்து அந்த பள்ளிவாசலுக்கு பேர் சூட்டுவதில் இருந்து அந்த நிர்வாக அமைப்புல இருந்து ஆரம்பிக்கிறாங்க அது மாத்திரம் இல்லாம குறிப்பிட்ட சில மாதங்கள்ல இறந்து போன மனிதர்களை அழைத்து புகழ்ந்து போற்றி அவர்கள்ட்ட பிரார்த்தனை செய்து அவர்களை வணங்கக்கூடிய விதத்தில் எழுதப்பட்ட பாடல்களை அரபு மொழியில் எழுதப்பட்ட பாடல்களை மௌலுதுகளை பள்ளி வச்சு படிக்கிறார்கள் அதுல என்ன கூப்பிடுறாங்க அப்துல் கலா ஜிலானியே உங்களை விட்டா எங்களுக்கு கதி இல்ல நாகூராரே உங்களை விட்டா எங்களுக்கு கதி இல்ல நபிகள் நாயகமே நீங்க தான் எங்க பாவத்தை மன்னிக்கணும் இந்த கருத்துல உள்ள பாடல்களுக்கு பேர் தான் மௌளுதுங்கிறது அப்ப நபிகள் நாயகம் சரல்லா அலை செல்வம் என்ன பண்ணுவாங்க அல்லாவுடைய பாட்டை படிப்பாங்க அர்த்தம் தெரியாதனால நம்மளும் கேட்டு இருப்போம் அதே மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கு ஒரு அந்தந்த சீசனுக்கு உரிய பெரியார் என்ன செய்வாங்க அவங்க வந்து புகழ்றோங்கிற பேர்ல அவங்களை இறைவனுடைய இடத்துல வைத்து போட்டுறாங்க அப்ப இந்த பள்ளி வாசல் அல்லாஹ் வணங்குறதுக்குள்ள ஒரு பள்ளி வாசல் வந்து ஏக இறைவனை மறுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது மறுக்கிறது தானே இது அல்லாவுடைய இடத்துல வேற ஒரு ஆளை வச்சிட்டாலும் அது மறுப்பு தான் அது அப்ப அந்த மாதிரி பயன்படுத்தினார்கள்னா அது ரெண்டாவது இது மைனஸ் அதாவது என்னன்னா தீங்கிழைப்பதற்காகவும் ஏக இறைவனை மறுப்பதற்காகவும் மூணாவது மைனஸ் அல்ல சொல்றான் நம்பிக்கை கொண்டோரிடையே பிரிவை ஏற்படுத்தவும் இப்ப நம்பிக்கை கொண்ட மூமியனான மக்கள் இருக்கிறாங்க இவங்க எல்லாருமே ஒரு சமுதாயம்தான் தான் அத்தனை பேருமே ஒரு உம்மத்து ஒரு சமுதாயம் ஆனா இந்த சமுதாயத்தை என்ன செய்யறாங்கன்னா பிரிவு பிரிவு ஏற்படுத்துகிறார்கள் எப்படி ஏற்படுத்துறாங்க இது வந்து எங்க மதுகாச பள்ளிவாசி தொழுவணும் இந்த மதுகவை பின்பற்றாட்டி தொழுவுறதுக்கு வரக்கூடாது வந்து பாகுபடுத்துறாங்க இதுல இன்னாருக்கு பங்கு இருக்கு இன்னாருக்கு பங்கு இல்ல அதே மாதிரி இந்த தரிகாவுடைய பள்ளிவாச ஒரு நிர்வாகம் யார் வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம் ஆனா வழிபடுவதற்கு தடை செய்றாங்களா இல்லையா நிறைய பள்ளிவாசல்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல பள்ளிவாசலுடைய கரும்பலகையிலேயே எழுதி போட்டிருக்கிறாங்க என்ன எழுதி போட்டிருக்கிறாங்க இன்னென்ன மாதிரியான ஆட்கள்லாம் அந்த பள்ளியில வந்து தொழக்கூடாது தொப்பி போடாட்டி தொழக்கூடாது மதுகப பின்பற்றாட்டி தொழக்கூடாது ஹதீஸ்ல ஆமீன் அலமது சுரா ஓதனவனு ஆமீன் சொல்லணும் ஆமீன் சொல்லக்கூடியவர்கள் வந்து தொழக்கூடாது என்றெல்லாம் பள்ளிவாசல்ல போர்டு எழுதி போட்டாங்கன்னா மூமீன்களை பிரிக்கிறாங்கன்னு ஆயிடுதா பள்ளிவாசல அல்லாஹ் மட்டும் வணங்குறதுக்குரிய பள்ளிவாசல தான் நம்ம சகோதர சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் இன்றைக்கு கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம் அதை கெடுக்கிற விதமாக மூமியன்களுக்கு மத்தியில பிரிவு ஏற்படுத்துறதுக்காக வேண்டி ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்கன்னு வைங்களேன் மூணாவது மைனஸ் நாலாவது என்ன அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் எதிராக போரிட்டவர்களுக்கு புகலிடமாகவும் அதாவது அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள கொண்டு வந்துகிட்டு அடைக்கலம் கொடுக்க கூடியதாகவும் அவங்களை அரவணிக்க கூடியவதாகவும் அவங்களை ஆதரிக்க கூடியவராகவும் அந்த பள்ளி வாசலை என்ன செய்யறாங்க அமைக்கிறாங்க அல்லாவுக்கு எதிராக போர் அர்வாழத்திட்டு போறதுன்னு அர்த்தமா அல்லாவுக்கு எதிராக போர்னா அந்த அர்த்தம் கிடையாது அல்லாவுக்கு எதிராக போர் என்று சொன்னால் அல்லாவுடைய மார்க்கத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை அவனுடைய பள்ளியிலே வைத்து செய்வதற்கு பேர் தான் அல்லாவுக்கு எதிரான போர்னு சொல்வது அந்த மாதிரி செய்யறவங்களுக்கு புகலிடம் இடம் கொடுக்கறாங்களா இல்லையா அதாவது சாராயம் காய்ச்சு காய்ச்சிட்டு போ கல்லு குடிச்சா குடிச்சிட்டு போ சீட்டு வியாபாரம் தில்லுமுழு வேணாலும் இந்த பள்ளியில இடம் இருக்குது நிர்வாகியா கூட நீ வரலாம் முத்தவள்ளியா கூட வரலாம் ஆனால் யாருக்கு இடம் இல்ல ஏமா வரதட்சணை வாங்க மாட்டேன்னு சொல்றானோ சிக்கனமா திருமணம் பண்ணுவானோ எளிமையா இருக்குன்னு நினைக்கிறானோ அதிசல உள்ளபடிதான் நான் தொழுவேன்னு சொல்றானோ அவனுக்கு இடம் கிடையாது யாருக்கு இடம் உண்டு அல்லாத சொல்லுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்வார்களே ஆனால் அந்த பள்ளியில் நீ தொழாதுன்னு சொல்லி இந்த ஒரு பள்ளியில இருந்தால் தொழக்கூடாதுங்கிறது தெளிவா குரான்ல இருக்கத்தான் செய்யுது நம்மளா வந்து இட்டுக்கட்டி உண்டாக்கி சொல்ற ஒரு புதிய விஷயம் அல்ல இது இது தெளிவாகவே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா நூத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறான் தீங்கிழைப்பதற்காகவும் தீங்கிழைக்கிறாங்க நிறைய பள்ளியில ஏக இறைவனை மறுப்பதற்காகவும் நிறைய பள்ளி வாசல்ல ஏக இறைவனை மறுக்கக்கூடிய மூலது பாத்தி அவ்வளவு நடத்தப்படுகிறது நம்பிக்கை கொண்டவருடைய பிரிவை ஏற்படுத்திடவும் கண்டிப்பா டிக்ளேர் பண்றாங்க எவனாச்சும் ஒருத்த வந்து பார்த்தான்னு சொன்னா ஓ இவங்களே ரெண்டு குரூப் இருக்காங்க உள்ள இருக்குன்னு காட்டுற மாதிரி பள்ளி வாசலையே வேறுபடுத்தி காட்டுறாங்க நாலாவதாக இதற்கு முன் அல்லாவுக்கும் அவன் தூதருக்கும் எதிராக போரிட்டோருக்கு புகலிடமாகவும் ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்தி கொண்டவர்கள் நாங்கள் நல்லதை தவிர வேற எதனையும் நாடவில்லை என்று சத்தியம் செய்கின்றனர் அவங்கள்ட்ட கேட்டா நாங்க சரி நல்ல காரியம் இது நல்ல காரியமா நீ வா நீ வா நீ வராதுன்னு பள்ளிவாசல்ல போர்டு போடுறது நல்ல காரியமா தீங்கிழைக்கிறது நல்ல காரியமா மூடுதோறது நல்ல காரியமா இல்ல அப்ப இவர்கள் பொய்யர்கள்னு எல்லாம் சாட்சி சொல்றான் இவங்க என்னதான் பள்ளிவாசல் சொல்லி கொண்டாலும் பொய்யர்கள்னு சொல்லிட்டு நூத்தி எட்டாவது வசனத்துல அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறான் அதுல ஒருபோதும் நீர் வணங்காதீர் இந்த தன்மை இருந்தால் நீ அதுல வணங்கக்கூடாது இவ்வளவு தெளிவாக குரான் சொல்லும் பொழுது ஒரு பள்ளி மாசல்லாம் இருந்து மத்த இருந்தா போய்கிட்டு இருக்கலாம் இந்த நாலும் ஒருமித்து இருக்குதா என்று பார்க்க வேண்டும் நாளும் இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த பள்ளிக்கு நம்ம போகக்கூடாது ஒட்டு மொத்தமா அந்த பள்ளி நம்ம அங்கீகரிக்க கூடாது அங்கீகரிக்கலாம் என்ன ஆகும் மக்கள் போகலன்னா சந்தாக்கள் வராது நிர்வாகம் பண்ண இயலாது அப்ப தருதலைகள் எல்லாம் ஓடிட்டு நல்ல மக்கள் கையில திரும்ப அந்த பள்ளிவாசல் வந்துடும் அப்படிங்கறதுக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்யறான் ஒரு அழகான ஒரு அறிவுரை நமக்கு சொல்லி காட்டுகிறான் அதனால இந்த பள்ளி வாசல்ல என்னை விட மாட்டேங்கிறான் உன்னை விடமாட்டங்கிறான் போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காம நீ என்னப்பா எங்களை மாட்டேங்கிறது நாங்களே அதுக்கு வரல போ நாங்களே வரக்கூடாது இந்த நாளை மாத்து எதை மாத்தன பள்ளி மாசம் மக்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது அடக்கம் செய்ய மாட்டேன் இதெல்லாம் இடைஞ்சல் செய்யறது தீங்கிழைக்கிறது இந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தை வைத்துக் கொண்டு செத்து போனாலும் புதைக்க விட மாட்டேங்கிறாங்க எப்ப இது இது ஒரு பள்ளிவாசலா இதுல போய் நம்ம தொழுகலாமா அப்ப இதுல வந்து அந்த அந்த நாலு அம்சங்களை நீக்கினால்தான் அது பள்ளிவாசல் ஆக முடியும் அதனால வந்து நீங்க வராதீங்க நாங்க வராதீங்கன்னு இவங்க போடு போடுறதை விட ஒரு உண்மையான தௌஹீதை ஏற்றுக்கொண்டவர்கள் குரானை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் வந்து தெள்ளத் தெளிவாக நாலு விஷயத்தை நமக்கு சொல்கிறான் அந்த நாலு விஷயம் ஒரு பள்ளிவாசல் இருக்குமேயானால் ஒரு பள்ளிவாசல் பண்ணவே கூடாது தோற்றத்தை வச்சு பள்ளிவாசல் சொல்லக்கூடாது பள்ளிவாசலுக்கு செய்யற உதவிகள் கிடைக்கும் இந்த மாதிரியான ஒரு பள்ளிவாசலுக்கு நம்ம உதவி செய்தால் அது பள்ளிவாசலுக்கு உரிய உதவி செய்த நன்மையை பெற்று தராது இவ்வளவு இந்த வசனத்துல தெளிவு அடங்கியிருக்கா இல்லையா அதனால அந்த மாதிரி நாலு அம்சம் பாருங்க நாலு அம்சம் இருந்து அந்த மாதிரி பள்ளிவாசலை விட்டுட்டு ரோட்ல துருகலாம் தெருவுல துருகலாம் வீட்டுல துருகலாம் எங்க வேண்டாலும் துருகலாம் தொழுகைக்கு நமக்கு ஒண்ணு கிடையாது அல்லது நம்ம தௌஹீத் அடிப்படையில் அல்லது வந்து தௌஹீத் அடிப்படை இல்லாட்டா கூட அவங்க வேற இதுல இருந்தா கூட இந்த நாலு செய்தா வேலையும் பண்ணாம இருக்கிறாங்க நீ தொழுது தொழுதுட்டு போப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க கெட்டவர்கள் நிர்வாகத்துக்கு வரக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க இந்த பள்ளியில மூலதனா ஓதப்படாதுன்னு டிக்ளேர் பண்ணி இருக்கிறாங்க அல்ல அப்படியான பள்ளிவாசல்கள் வந்து தௌஹீதருடைய நிர்வாகத்தில் இல்லாம நிறைய இருக்குது அப்ப அந்த மாதிரியான பள்ளிவாசல்களாக இருந்தால் அதுல போய் நம்ம என்ன செய்யலாம் அழகா தொழுது கொள்ளலாம் இதுதான் இந்த பள்ளியை மூலது காரணத்துள்ள பள்ளி தான் இந்த பள்ளியே அனைவருக்கும் உள்ளது அவனே டிக்ளேர் பண்ணான்னு சொன்னா நீயே வச்சுக்கிட்டு போ அதை நாங்க பள்ளி அங்கீகரிக்க மாட்டோம் இப்படி சொல்லணும்னு சொல்லி இரண்டாவது கருத்துக்கு இடம் இல்லாம அல்லாஹெல்ல தெளிவான வார்த்தைகளால் சொல்லிட்டதுனால அதை தவிர்க்கிறது தான் நம்முடைய கடமை